Vivaha the Chennai Silks.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
தெரியல. இன்றைக்கு எங்களுடைய பெருமதிப்பிற்குரிய தாத்தா தேவர் தந்த தேவர், எங்கள் இனத்தினுடைய மாமகன் மூக்கையாத்தேவர் அவர்களுடைய பிறந்த நாள் என்று நேற்று பெருங்காமநல்லூர் குற்றப்பரம்பரை சட்டத்துக்கு எதிராக போராடிய வீரமறவர்களினுடைய நினைவை போற்றுகிற நாள். வரலாற்றை எங்கள் இன வரலாற்றை எங்களிடமிருந்தே மறைப்பது, அதை தவிர்ப்பது, நிராகரிப்பதுங்கிறது பெரிய கொடுமை. மூக்கையாத்தேவரை போன்றவர்களை வருங்கால தலைமுறைக்கு அப்படிப்பட்ட ஒரு தலைவர் உங்கள் முன்னவராக இருந்தார் என்பதை கொண்டு போய் சேர்க்காததெல்லாம் பெரிய கொடுமை. கயிறை வைத்து கொண்டிருந்த மக்களை கல்லூரி கட்டி படிக்க வைத்து இந்திய குடிமை பணிக்கும் உயர் காவல்துறை அதிகாரிகளாகவும் பெரும் பெரும் கல்வியாளர்களாகவும் மாற்றிய பெருந்தகை எங்களுடைய தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள். குறிப்பாக உசிலம்பட்டியில் இருக்கிற தேவர் கல்லூரி, கமுதியிலே இருக்கிற தாத்தா முத்துராமலிங்க தேவர் பேரில் இருக்கிற கல்லூரி, அதே போல் திருநெல்வேலியில் இருக்கிற கல்லூரி, இது மூன்றுமே அவரால் உருவாக்கப்பட்டது என்பது வரலாறு. அதனால தான் கல்வி வள்ளல், கல்வி தந்தை மூக்கையாத்தேவர் என்று எங்கள் மக்கள் கொண்டாடுகிறார்கள். மூன்று தமிழ்நாட்டின் மூன்று முதல்வர்களை அவர் பதவி பிரமாணம் செய்து வைத்தவர். சபாநாயகராக இருந்து, தற்காலிக சபாநாயகராக இருந்து அதை செய்து வைத்தவர். இப்படிப்பட்ட பெருமைக்குரிய ஒரு பெருமகனார் தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள். சிறந்த கல்வியாளர், சட்டமன்றம் பாராளுமன்றங்களில் ஆகச்சிறந்த மக்கள் பணியை செய்த மகத்தான தலைவர். அவருடைய பிறந்த நாள் இன்று அவரை பற்றி வருங்கால தமிழ் தலைமுறை பிள்ளைகள் வாசித்து நேசித்து அறிய வேண்டும். அப்போதுதான் அது தலைவர்கள் என்றால் எப்படி இருக்க வேண்டும், எப்படி தன்னலமற்று மண்ணுக்கு மக்களுக்குமாக உழைக்க வேண்டும் என்கிற தெளிவு, புரிதல், அந்த அறிவு வரும். இப்படிப்பட்ட மகத்தான மாபெரும் தலைவர் எங்களுடைய தாத்தா மூக்கையத்தவர் அவர்களுடைய பிறந்த நாளில் அவருக்கு எங்களுடைய புகழ் வணக்கத்தை செலுத்தி அவருடைய பெரும் புகழை நாங்கள் போற்றுகிறோம். இப்போ நீங்கள் கச்சத்தீவு மீட்பு இப்போது ஒரு செய்தியாக வருது. நாங்கள் எப்படி பார்க்குறோம் அப்படின்னா, குடிப்பான், கொள்ளையடிப்பான், திருடுவான், சமூகம் ஒழுக்கங்கட்ட செயல் என்று வைத்திருக்கிற எல்லா செயலையும் செய்வான். ஊரில் ஒருத்தன் அவன் எங்கள் ஊரில் கோயில் திருவிழாவுக்கு காப்பு கட்டினோன்னே அவனும் காப்பு கட்டிக்கிடுவான். ஒரு வாரம் விரதம் இருக்கிறேன்பா. திடீர்னு அவனுக்கு கொட்டடிச்சோன்னே சாமி வந்துடும். அப்புறம் அவன் சாமி ஆயிடுவான். அந்த நேரத்தில் அவன் செஞ்ச அக்கிரமங்களையெல்லாம் அந்த இடத்துல புனிதப்படுத்திக்கிடுவான். அது கோயில் திருவிழா, இது தேர் தேர்தல் திருவிழா. அதனால இந்த திமுக, இந்த அதிமுக, இந்த பாம பாஜக, இந்த காங்கிரஸ், இந்த கட்சிகள்லாம் சேர்ந்து தேர்தல் வருது, எங்களை போல பிள்ளைகள் வந்து அந்த மக்கள் பிரச்சனையில எடுத்து எடுத்து கொண்டு போயிட்டு இருக்கோம். அது மக்கள்கிட்ட பேராதரவை தருது. அதனால இந்த பயலுக வளர்ந்துலேருந்து வந்துருவாங்களோங்கிறதுல திடீர்னு கச்சத்தீவு மேல ஒரு காதல். அது எப்படி வருது, ஏன் வருதுன்னு தெரியல. ஏன்னா நேற்று தான் எடுத்துட்டு போன மாதிரியும் அதெல்லாம் பெரிய வழியிலையும் வழி வந்து அந்த ஒன்னத்துக்கு உதவாத இடம் கச்சத்தீவுன்னு சொல்றது இருக்குல்ல. சரி, ஒன்னத்துக்கு உதவாத இடம் இந்தியாவுக்கு தான் எதுக்குன்னு கேட்குறீங்க. சரி, அது அது இலங்கைக்கு தான் எதுக்கு? சரி, ஒன்றுக்கு உதவாத இடம் தமிழர்களுக்கு தேவையில்லை. அந்த ஒன்னுத்துக்கு உதவாத இடம் சிங்களனுக்கு எதுக்கு? நீங்கெல்லாம் கற்றவர்கள், அறிவார்ந்தவர்கள். கடலுக்கு நடுவில் இருக்கிற ஒரு தீவுல தண்ணி இல்லைன்னு சொல்றதை நீங்கெல்லாம் ஏற்கிறீங்களா சொல்லுங்க? அவன் பாலைவனத்திலே பயிரிட்டுக்கிட்டு இருக்கான். நீங்க கடலுக்கு தோண்டுனா வரப்போகுது தண்ணி. என்ன அதெல்லாம் ஒரு சொட்டு தண்ணி கூட இல்லாத இடம் அப்படின்னு. அதுக்கு பரிகாரமா இப்ப குறிப்பா எங்க அண்ணன் செல்வ பெருந்தகை எல்லாம் சொல்லும்போது பல லட்சம் நிலங்களை, ஏக்கர் நிலங்களை ஈடாக பெற்றுக் கொடுத்தாருங்கிறாங்க. அந்த இடம் எந்த இடம், எங்க இருக்கு? சரி, நீங்கெல்லாம் யாராவது சொல்லுங்க. கச்சத்தீவை கொடுத்துட்டு அம்மையார் இந்திரா காந்தி அதற்கு ஈடாக பெற்றுக் கொடுத்த நிலங்கள் எங்க? மூன்றே கையெழுத்தில் தமிழ் பேரினத்தினுடைய தேசியனத்தினுடைய தலைப்பெழுத்தை, தலையெழுத்தை, எதிர்காலத்தை நாசமாக்கிய பெருமக்கள் இவர். முதல் கையெழுத்து சிறிமாவோ சாஸ்திரி கையெழுத்துல மலையக மக்கள் பதினஞ்சு லட்சம் மக்களை இரவோடு இரவா நாடற்றவர்களாக குடியேற்றவர்களாக்கி கொண்டாந்து இறக்கி விட்டு அவன் என்ன ஆனான்னே கவலைப்படாம விட்டு போனது. அங்க இருக்கிற எங்க எண்ணிக்கையும் போச்சு, அங்கே குடியுரிமையற்றம், இங்கேயாவது எங்களுக்கு உரிய மரியாதை கொடுத்தியா, வேலை வாய்ப்பு கொடுத்தியா, இடம் கொடுத்தியா? இல்லை. முதற் கையெழுத்துல முடிஞ்சது.
ரெண்டாவது, கச்சத்தீவை பாராளுமன்றத்தில் இன்னைக்கெல்லாம் பேசுற மாதிரி சட்டமன்றத்துல திருப்பி எடுக்க தீர்மானம்லாம் போடுறீங்களா? அப்படி ஏதாவது கொடுக்கறதுக்கு விவாதங்கள் தீர்மானங்கள் எது நிறைவேற்றப்பட்டதா? இல்ல, தான் தோன்றித்தனம் சொல்லும்ல, தன்னிச்சையா அது அதிகார திமிர்ல எடுத்து கொடுத்து விட்டீங்க. அதுல வலை உலர்த்துற உரிமை, அதை காய வச்சுக்கிற உரிமை தமிழர்களுக்கு உண்டுன்னு மீன் பிடிக்கவே விடலை, அப்புறம் எங்கிட்டு வலையை போய் உலர்த்துறது? அந்த கையெழுத்து அதே சிரிமாவ பண்டாரநாயக்கா அம்மையார் இந்திரா காந்தி கையெழுத்துல அந்த உரிமை பறிபோயிடுச்சு. தமிழனுடைய தலையெழுத்தே மாறிட்டு, தலைப்பெழுத்து அங்க மாறிச்சு. திருப்பி ஐயா ராஜீவ் காந்தி அதிபர் ஜெயவர்த்தனே அவருடைய ஒப்பந்தம் கையெழுத்து. வலுக்கட்டாயமாக தன் நாட்டின் தன் இன மக்களின் உரிமைக்கு விடுதலைக்கு போராடி கொண்டிருந்த எங்கள் மீது வலுக்கட்டாயமாக ஒரு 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 க கையெழுத்தையிட்டு அதை திணிச்சு அதை ஏற்க சொல்லி தேவையற்ற சிக்கலை உருவாக்கி இவ்வளவு பெரிய பின்னடைவை ஒரு தேசிய இனம் தன் விடுதலைக்கு போராடிய இனத்தை அழிச்சு ஒழிச்சு நாசமாக்கின நாசகாரர்கள் இவர். எல்லாமே அதிகார திமிர்ல. இதுல கொடுமை என்னன்னா, இது எல்லாம் செய்தவர்கள் இவர்கள். இவர்களுக்கு இப்படி ஒரு இனம் திரும்ப திரும்ப ஒரு புரிதலும் இல்லாம வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுக்கறதுனால அவங்க ஒன்னத்துக்கு உதவாத இடங்கிறாங்க. அது ஓ இடமா? அது எங்க இடம், எங்க பாட்டன் சேதுபதி மன்னனுடைய இடம். அதை எடுத்து கொடுத்தது இலங்கை எப்போதும் சொன்னதில்ல அது எங்களுக்கு சொந்தமான சொந்தமானதுன்னு. வெள்ளைக்காரன் இந்த கா இங்க இருக்கும்போதும் அது இந்தியாவுக்கு சொந்தமானதுன்னு அவன் அவன் கே ஏற்கல, அவன் இலங்கைக்கு சொந்தமானதுன்னு கேட்கல. அது எங்க தா பாட்டனார் சேதுபதி மன்னனுடைய நிலம். அதை அவசர அவசரமா எடுத்து கொடுத்துட்டு அது இலங்கையை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கணும். ஒரு பக்கம் சீனா, ஒரு பக்கம் பாகிஸ்தான், அவர்கள் பக்கம் இலங்கை போயிடக்கூடாது. ஏன்னா மிகப்பெரிய கடற்படை தலை திருகோணமலை இருக்குது, அங்க ஒரு தீவு, தோள்பட்டையில பாகிஸ்தானும் சீனாவும் இருக்குது. அப்ப காலடியில அது வந்துடக்கூடாதுன்ட்டு நாட்டின் பாதுகாப்புக்கு அது சிக்கலா இருக்கும்னு இந்த இதை லஞ்சமா கொடுத்து இலங்கையை தன் பக்கம் வச்சுக்கணும்னு நினைச்சாங்க. அவன் வாழை நம்ம காட்டி வாழை அவங்களுக்கு காட்டிட்டு மண்டையை நம்ம பக்கம் வச்சுக்கிட்டு இருக்கான். அது அவன் இன்னைக்கு முழுக்க சீனா ஆக்கிரமிச்சிருக்கு இலங்கையை. நாட்டின் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தலா இருக்கு. கச்சத்தீவை சரி மீ மீட்கலை, சரி மீட்க மீட்கலை, சரி மீனவர் வாழ் உரிமையை பாதுகாக்கிற அந்த கடமையவாத அரசு செஞ்சிருக்காங்கிறத.
வலிமை மிக்க கடற்படை இராணுவம் அங்கே கடலுக்குள்ள நின்று பாதுகாப்பு பணியை செய்யுது. அப்புறம் எப்படி இத்தனை மீனவர்களை அவன் கைது பண்ணியிருக்கான்? இவ்வளவு படகுகளை பறிச்சு ஏல விடுறான், ஏல விடுறான் உன் நாட்டு மீனவனுடைய படகை. இவ்வளவு மீனவர்களை சுட்டே கொண்டிருக்கான். அப்ப யாரிடமிருந்து யாரை பாதுகாக்க அந்த கடற்படை இராணுவம் அங்கே பாதுகாப்பு பணியை செய்யுது? இந்த கேள்வியை நாட்டின் குடிமக்களா நாம எழுப்பணுமா, எழுப்ப வேணாம்? இந்த கடற்படை அங்க நின்று யாரை யாரிடமிருந்து பாதுகாக்குது? சொந்த நாட்டு மக்களையே பாதுகாக்காத ஒரு இராணுவம் எந்த நாட்டிடமிருந்து எங்களை பாதுகாக்கும்? அப்ப எங்களுக்கு அந்த கடலுக்குள் மீன் பிடிக்கிற உரிமை இந்த நாட்டின் குடிகளான எங்களுக்கு இருக்கா இல்லையா? எல்லை தாண்டி நாங்க வாரோம் என்றால் கேரள மீனவர்கள் எல்லை தாண்டி போறார்களா இல்லையா? கடலில் எல்லை எது? என் நாட்டின் கடல் எல்லை இங்க வரையறுக்கப்பட்டு அங்க ஏதாவது இதான் இதோட உன்னுடைய எல்லை, மீனை பிடித்து கொண்டு திரும்பு அப்படி ஏதாவது வரையறை இருக்குதா? அங்க ஏதாவது இருக்குதா? எத்தனை காலத்துக்கு இந்த கொடுமைகளை நாங்க சகிக்கிறது? தேர்தல் வரும்போது எங்கள் மீது இனந்தெரியாத ஒரு பற்று, ஒரு பேரன்பு, ஒரு பெருங்காதல் உங்களுக்கு வருது. அதுக்கப்புறம் இது இது மாதிரி மற்ற மாநிலங்களில் இருக்கிற மீனவர்கள் தாக்கப்பட்டால், அவர்கள் சிறைபிடிக்கப்பட்டால் இந்த நாடு இவ்வளவு மெத்தனமாக இவ்வளவு பொறுப்பற்று இயங்குமா? நீங்களே பார்த்த செய்தி தான் இன்னும் வலைவெளியில் இருக்கு. குஜராத் மீனவன் ஒருவனை பாகிஸ்தான் கடற்படை ராணுவம் கைது செஞ்ச போது பின்தொடர்ந்து விரட்டி போய் அதை தடுத்து மீட்டு கொண்டு வந்தது இலங் இந்திய கடற்படை ராணுவம். அது பாராட்டுக்குரியது. அதுபோல ஒரு தடவை கூட எங்களை நீங்க காப்பாத்தல, எங்களை பாதுகாக்கல. மீனவர்களை தாக்கினார்கள், தடுத்து இந்திய ராணுவம் கடற்படை ராணுவம் காப்பாற்றியது என்று இல்லை. எப்படி பட்ட சிக்கல்ல நாங்க நிக்கிறோம்னு பாருங்க. இப்ப இதுல கச்சத்தீவு மீட்பை பற்றி பேச போறேன், அதை பத்தி பேச போறேன்னு பிரதமர் ஒன்னும் அறிவிப்பு கொடுக்கலை. இலங்கைக்கு சொல்றாங்க.
இல்ல ஆக்சுவலி இல்ல சார், வானதி சீனிவாசன் வந்து தீர்மானத்தை ஆதரிச்சு சட்டசபையில பேசும்போது திருப்ப
தீர்மானத்தை நீங்க எதிர்க்க முடியுமா? தேர்தல் நேரத்துல எதிர்ப்பீங்களா?
வெளியே அண்ணாமலை
இல்ல இல்ல, நான் நான் கேட்கறதுக்கு நீங்க நீங்க சொல்றது எனக்கு விளங்கிக்கிட்டேன் உங்க கேள்வி. அம்மையார் ஜெயலலிதா ஆட்சி காலத்துல கச்சத்தீவு மீட்புக்கு உச்ச நீதிமன்றத்துல வழக்கு போச்சு. போச்சா? போச்சு. இந்த காங்கிரஸ் என்ன பதில் மனு தாக்கல் பண்ணது? கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதுதான் பதில் மனு. வேணா நீங்க தேடி பாத்துக்கிறீங்க. மறுபடி பாரதிய ஜனதா வந்தது, இதே வழக்கு வந்தது. அதே பாரதிய ஜனதா ஆட்சி அங் அன்றைக்கு அரசு தரப்புல முன்னாடி நின்ற வழக்கறிஞர் வச்ச பதில் மனு இதே பதில் தான். கச்சத்தீவை கொடுத்தது கொடுத்ததுதான், திருப்பி எடுக்க வேண்டும் என்ற பேச்சுக்கே இடமில்லை. இதுதான் இருந்தது. அப்புறம் அங்க மத்தியில ஆள்ற கட்சி தலைமை ஆட்சி அது ஒரு முடிவெடுக்கும். தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க முடிவெடுப்பீங்களா? எப்படி முடிவெடுப்பீங்க? எப்படி முடிவெடுப்பீங்க?
இந்த இந்திய கட்சிகளுக்கு எப்பவுமே தம்பி இரண்டு நிலைப்பாடுகள் இருக்கும். கர்நாடகான்னு வரும்போது காவிரி அது யாரோட இப்ப யாரோட உடைமை, யாரோடைய பிரச்சனை, அது கர்நாடக மாநிலத்தோடு நிற்கும் பிஜேபி. காங்கிரஸ் கர்நாடக மாநிலத்துக்காக நிற்கும். ஆனா இங்கே வரும்போது காவிரியை பற்றி பேசாது, கச்சத்தீவை பற்றி பேசாது, முல்லை பேரியாற்று உரிமையை பற்றி பேசாது. ஏன்னா நாங்க வந்து எங்களுக்கு எது இல்லைன்னாலும் பரவாயில்ல, நாங்க ஓட்ட போட்டுருவோம். அதனால எங்களுக்கு எங்களுக்கு அந்த புரிதலோ அந்த தெளிவோ அந்த கோபமோ அந்த வலியோ இருந்தா நாங்க ஏன் இதை இப்படி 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 அவங்க அச்சம் இல்லாம இதை பேச முடியும்? எப்படி பேச முடியும்? சட்டசபை தேர்தல் வரும்போது அம்மா வானதி சீனிவாசன் வந்து அரசு கொண்டு இருக்கின்ற தீர்மானத்தை எதிர்த்து பேச முடியுமா? இது ஒப்புக்கு தீர்மானம், இது ஒரு வெற்றி தீர்மானம் இல்ல, வெற்று தீர்மானம். அது உலகத்துக்கே தெரியும். சரி, மீட்டரை சொல்லுங்க பாப்போம்.
ஏன் சார் இப்போ ஒருவேளை தேர்தல் நாடகம்னா அவங்க வெறுமனே மீட்கிறோம் மீட்கிறோம்னு எப்பவும் போல பேசுற மாதிரி பேசலாம்டா, தீர்மானம் வரைக்கும் வர மாட்டாங்களா?
எத்தனை தீர்மானம் உங்களுக்கு காட்டணும்? நீட்டு தேர்வுக்கு எதிரான தீர்மானம் எத்தனை தீர்மானம் உங்களுக்கு காட்டணும்? நான் இரு முப்பதுக்கும் மேற்பட்ட தீர்மானங்கள், அதை நிறைவேற்ற குழுக்கள். எந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கு? நீங்க வழக்காடு மன்றத்தில் தமிழ்ல வழக்காடுகிற உரிமைக்காக சட்டமே இயற்றினீங்கல்ல, அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டிருக்கா? குடியரசுத் தலைவர் ஒற்றை மகனின் கையெழுத்துக்காக ஒரு தேசினத்தின் உரிமை உறங்குதா இல்லையா? உறங்குது. நீங்களே இரண்டு குடியரசுத் தலைவரை கொண்டு வந்தீர்களா இல்லையா? அம்மையார் பிரதிபா பாட்டீல், பிரணாப் முகர்ஜி ரெண்டு பேரையும் தேர்வு செய்த பெருமக்கள் யாரு? இதே திமுக. அன்னைக்கு ஒரு குறைந்தபட்ச அழுத்தம், என் நிலத்தில் என் நாட்டு நீதிமன்றத்தில் என் தாய்மொழியில் வழக்காடுகிற உரிமை, அந்த சட்டத்திற்கு ஒரு கையெழுத்து போடுங்க, அதை ஆமோதிச்சுட்டு நீங்க அதை ஆதரிச்சு கையெழுத்து போடுங்க, சரின்னு கையெழுத்து போடுங்க நீங்க சொன்னீங்களா? சொல்லுங்க. அப்ப நீங்க தீர்மானங்கள், இந்த தீர்மானம் எத்தனை தீர்மானம் உங்களுக்கு வெற்றி தீர்மானமா வந்திருக்குது சொல்லுங்க? எத்தனை தீர்மானம் வந்திருக்குது? சரி, இப்ப இந்த தீர்மானத்தை நீங்க சொல்ற மாதிரியே நம்ம வரவேற்போம். எப்ப திருப்பி எடுப்பீங்க? இந்த கச்சத்தீவு பிரச்சனை நேத்து வந்தது இல்லையே. நீங்க ஆட்சிக்கு வந்து நாலு ஆண்டு முடிஞ்சிருச்சா, ஐந்தாவது ஆண்டு வருது, அடுத்து தேர்தல் வருது. இந்த நாலு ஆண்டுகளா அந்த பிரச்சனை இருந்துகிட்டு தானே இருந்தது. ஒரு ஒரு சங்கிலியில பனிரெண்டு மீனவனை கைது செஞ்சு இழுத்துட்டு போனான்ல, ஆடு மாடை கூட தனித்தனி கயிறுல கட்டி இழுத்துட்டு போவோம். ஆனால் ஒரே சங்கிலியில பனிரெண்டு மீனவனை கட்டி இழுத்துட்டு போன காட்சி இருக்குல்ல. அப்ப உங்க கண்டனம் என்ன? உங்க கடுஞ்சொல் என்ன? உங்க எதிர் விவாதம் என்ன? கருத்து என்ன? எத்தனை ஆண்டுகளா அந்த கச்சத்தீவு பிரச்சனை இருக்குது? எடுத்து எடுத்து கொடுத்தது காங்கிரஸ். கொடுக்கும் போது இங்க அதிகாரத்தில் இருந்தது நீங்க. அன்னைக்கு இந்த செயல் கொடுமையானது வரலாற்றில் பெரும் துரோகமாக அமையும் எதிர்த்து பேசின ஒரே மகன் எங்க தாத்தா மூக்கையத்தேவர் தான். லட்சக்கணக்கான மக்களை கூட்டி மாநாடு போடுறீங்களே, கச்சத்தீவு மீட்புக்கு ஒரு மாநாடு பேரணி அப்படி நடத்தி அழுத்தம் கொடுத்தீங்களா? நாற்பது உறுப்பினர்கள் வச்சிருக்கீங்க நாடாளுமன்றத்தில். மூளெல்லாம் உங்க கட்சி, உங்க ஆதரவு கட்சிகள் தான். நீங்க எதிர்குரல் அங்கே எழுப்பி பேசி அதை ஒரு பெரிய பிரச்சனையாக்கி, ஒரு பேசு பொருளாக்கி, அதை ஒரு கருத்தாக்கம் உருவாக்கி அதை எடுக்கிறதுக்கு எதுவும் வேலை இருக்குதா?
தேர்தல் வரும்போது இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது ஐயா மோடி திடீர்னு கச்சத்தீவு மீட்பை பத்தி பேசலையா? அது நடந்துச்சா? நாம் போராடலாம், அதிகாரமற்ற மகன். நீங்க கேள்வி கேட்கலாம், கருத்து சொல்லலாம், உங்களோட அதிகாரம் இல்லை. நாட்டின் மிக உயர்ந்த அதிகாரத்தில் இருக்கிறவங்களை கச்சத்தீவு மீட்க போராடுவோம்னா அது வேடிக்கையா இல்லையா? என் மீனவனை ஒழுங்கா கடல் எல்லைகளை மீன் பிடிக்க விடலாம், உன்னோட பொருளாதார தடை விதிப்பேன், வர்த்தகம், பாதுகாப்பு, தொழில் தொடர்பு போன்ற ஒப்பந்தங்கள் ரத்து செய்யப்படும் சொன்னா இத்தனீண்டு நாடு பயந்துட மாட்டானா? அப்புறம் அவன் உங்களை மதிக்கல, அவன் தான் சீனா தயவுல போயிட்டானே. உலகத்துக்கு உங்களுக்கு தெரியாதா? நீங்க தெரியாத, உங்கள் ஊடகவியலாளர் உங்களுக்கு தெரியாதா? முழுக்க முழுக்க சீனா ஆக்கிரமிச்சு நிக்குதுங்கிறதுல ஏற்கிறீங்களா எதிர்க்கிறீங்களா? அங்க சிங்கள கடை வீதிகளை சைனீஸ் எழுத்துல விளம்பர பலகையில் எழுதி வைக்கப்பட்டிருக்கா இல்ல? எல்லா இடத்துலயும் அம்மந்தோட்டால தன் ராணுவ தளத்தை, கடற்படை தளத்தை அமைச்சிருக்கா இல்லையா சீனா? சொல்லுங்க. தொண்ணூறு ஆண்டுகளுக்கு தொள்ளாயிரத்தி ஐம்பது கோடிக்கு லீஸுக்கு எடுத்த அந்த இடத்துல நிக்கிறானா இல்லையா? எல்லாம் நீங்க எதையுமே பேசாம விட்டுட்டு நீங்க வந்து இன்னைக்கு வந்து நாங்க எத்தனை காலத்துக்கு இந்த கச்சத்தீவு கோரிக்கை வைக்க வேணாயா? கச்சத்தீவு வேணாம், மீன் பிடிக்கிற சுதந்திரமா சென்று மீன் பிடிக்கிற உரிமையை பெற்றுத்தரலே நீ எனக்கு, இந்த நாட்டு குடிகளுக்கு. நாங்க உங்க நாட்டு மக்களா இல்லையா? சரி, கைது செய்யப்பட்டா செத்து விழுந்தா இந்திய மீனவன் கைதுன்னா சொல்றியா? அப்படி சொன்னா உனக்கு அவமானம் ஆயிரும், தேச அவமானம் ஆயிரும். தமிழக மீனவன், தமிழ் மீனவன் செத்தான், தமிழ் மீனவன் கைது செய்யப்பட்டான். அந்த மாதிரி நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கும்போது ஆமா நாங்க தமிழர்கள்னா அது பாசிசம், அது செப்பரேட்டிசம், ஆன்டி நேஷனலிசம்ங்கிறீங்க. நாங்க தான் சொல்றோம் இந்தியன் இந்தியன்னு. என்னைக்கு நீ என்னை ஏத்திருக்க இந்தியனா? என் வரி இனிக்கும், என் நிலத்தின் வளம் இனிக்கும், என் வாழ்க்கை உனக்கு கசந்துரும், என் வாக்கு உனக்கு இனிக்கும். எப்படி அது கையெறு நிலையில் நிக்கிறோம். எங்களுக்கு அதிகாரமற்ற பிள்ளைகள், அரசியல் வலிமை, அதிகார வலிமையற்ற பிள்ளைகள் முறையிடலாம், ஆர்ப்பாட்டம் செய்யலாம், போராடலாம். ஒரு கோரிக்கை வச்சு ஆர்ப்பாட்டம் செய்ய இந்த நாடு, இந்த அதிகாரம் இடம் தருமா? நாங்க முன்வைக்கிற கோரிக்கையை தடையின்றி தொலைக்காட்சிகளில் ஒளிபரப்ப விடுமா, அனுமதிக்குமா? எந்த ஒரு போராட்டத்திற்காகவும் இந்த இடத்துல நின்று போராடுன்னு எங்களுக்கு அனுமதி தந்திருக்குதா சொல்லுங்க? எங்க தலைவர் சொல்றாரு, வெள்ளைக்காரர்கள் நம்மளை அடிமைப்படுத்தி ஆண்டார்கள், ஆனால் நம்ம விடுதலைக்காக போராடவாவது அனுமதித்தார்கள், குறைந்தபட்ச ஜனநாயகமாவது அவர்களிடத்தில் இருந்தது. ஆனால் விடுதலை பெற்ற இந்த நாடுகள், இந்த நாட்டின் தலைவர்கள் நம் உரிமைக்காக போராடக்கூட அனுமதிப்பதில்லை. அப்படின்னா யார் கொடுமையானவன்? யாரு கொடுமடிமைகளை எங்களை வச்சு நடத்துறது? உரிமை இல்லை எங்களுக்கு. பிரச்சனைகளை நீங்க தான் திணிக்கிறீங்க, போராட்டங்கள் எங்களுக்கு நீங்க தான் கையளிக்கிறீங்க. ஆனால் போராட இடமாவது கொடுக்குறீங்களா?
அப்ப அது பிரதமர் இதுக்காக போறேன்னு சொல்லல, இந்த பிரச்சனைகளை பேசுவேன்னு சொல்லல. ஒருவேளை பேசிட்டு வந்த பிறகு நாட்டின் பிரதம அமைச்சர் இந்தந்த கோரிக்கையில பேசியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க. இல்ல அவர் இங்க வந்தார்ல, அவர் வந்தவர் அந்த அதிபர் வரும்போது இவங்க என்ன பேசுனாங்கன்னு நமக்கு தெரியல. இப்ப போயிட்டு என்ன பேசுவாங்கன்னு தெரியல. இது புது பயணம் ஒன்றும் இல்லை பிரதமருக்கு, ஏற்கனவே பல முறை போயிருக்காங்க. இந்த பிரச்சனை தமிழர்கள், குறிப்பாக தமிழ்நாட்டு மீனவர்கள் பிரச்சனை தான் இப்போ. ஏன்னா எங்க ஈழத்தமிழர்கள் பிரச்சனை அது அவர்களை பொறுத்த வரைக்கும் அது முடிஞ்சு போனது அப்படிதான் அவங்க கருதுவாங்க. நீங்களே பாக்குறீங்க, ஒரு தங்கை, அவள் சிறந்த விளையாட்டு வீராங்கனை, இந்த நாட்டில் குடியுரிமை இல்லாதனால அவளுடைய திறமையை வெளிக்காட்ட முடியல. இந்த நாட்டிலிருந்து, ஈழத்திலிருந்து நாங்கள் பல்வேறு நாடுகளில் புலம்பெயர்ந்து போய் வாழ்கிறோம். எல்லா நாடும் தங்கள் குடிகளாகவே ஏற்று எங்களுக்கு குடியுரிமை தந்து எங்களை அங்கீகரிக்குது. அந்த நாட்டு இராணுவத்தில் இணைச்சிக்கிறது, காவல் படையில இணைச்சிக்கிறது, அந்த நாட்டில் விளையாட்டுத்துறையில எங்களை விளையாட விட்டு நாங்கள் வென்று குவிக்கிறோம் அந்த நாட்டுக்கு. குறிப்பா என் தம்பி திருக்குமரன் மகன் வந்து குரு, அவன் என்ன செய்யறான், அயர்லாந்து நாட்டுக்கு டென்னிஸ் ஆடுறான். ஆடி அந்த நாட்டில் அந்த நாட்டின் பெருமைனா அந்த நாட்டின் பிரதமர் அவனுக்கு கடிதம் எழுதுறார், இந்த நாட்டின் பெருமையை நீ நிலைநாட்டி விட்டாய் மகனேன்னு. அது இருக்குது பயிர், நான் வேணா அனுப்புறேன். அந்த அளவுக்கு எங்களை அங்கீகரிக்குது அந்த நாடுகள். திபெத்தியனுக்கு இந்த நாட்டுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? உனக்கு இந்த நாட்டு திபெத்தியனுக்கு என்ன சம்பந்தம் இருக்கு? நீ அவனுக்கு குடியுரிமை கொடுக்குற, வணிக வளாகம் கொடுக்குற, திரையரங்குகள் கொடுக்குற, கல்லூரி கொடுக்குற, வாழ்விடங்கள் கொடுக்குற. இந்த நாடு நாடாவதற்கு முன்பிருந்தே நாங்கள் நினைத்து வாழ்கிறோம். இது ஏன் நாடு, என்னுடைய ரத்த சொந்தங்கள் ஈழத்தமிழ் மக்கள். அவர்கள் எங்கள் எதிரியா வந்து முப்பத்தஞ்சு ஆண்டுகளை தொடுது, ஒரு தலைமுறை தாண்டி இருக்கோம். எங்களுக்கு குடியுரிமை தர என்ன பிரச்சனை? என்ன பிரச்சனை? சரி, நிரந்தரம் வேணா, இரட்டை குடியுரிமை கொடு, விரும்பின வரை இங்க இருக்கலாம், தாய் நாட்டுக்கு வாழ போகணும்னா போகலாம், அங்க இடையூறு வாழ முடியல திருப்பி இங்க வரலாம்னு. இது பூமிக்கு இடை, இதெல்லாம் இது எப்படி சொல்றது? அப்புறம் மனித நேயம் பேசுறோம், அப்புறம் இறைவன் பேசுறோம், உலகத்தை இறைவன் படைச்சான்னு பேசுறோம், தினம் சாமி கும்பிடுறோம், பூஜையெல்லாம் செய்யறோம், வழிபடுறோம். ஆனாலும் எவனுக்கும் வாழ இடம் இல்லைங்கிறோம். இது என்ன, இதெல்லாம் என்னது? அது நாங்கள் இந்த நாட்டில் இந்த நாட்டின் குடிமக்களாக மதிக்கப்படுறோமாங்கிறதே கேள்வியா இருக்கு. அப்புறம் அதுல போய் பேசி என்னது? எங்களுக்காக பேச யாரும் இல்லைங்கிற யதார்த்தத்தை நாங்க புரிஞ்சுக்கிறோம், நீங்களும் புரிஞ்சுக்கிறீங்க. எங்களுக்கு புரிஞ்சுதான் நாங்க இந்த வேலையை செய்யறோம்.
நாடாளுமன்றத்துல வக்ஃபு மசோதா வாக்கெடுப்புல வந்து பங்கேற்காம பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் புறக்கணிச்சிருக்காரு. அதை ஆதரிச்சு, வக்ஃபு பில் ஆதரிச்சு ஜி கே வாசன் வாக்களிச்சிருக்காரு.
அதாவது அந்த கூட்டணியில் இருக்கிறவங்க அவங்க நிலைப்பாடு, அதாவது வெளியேறுவதும் வந்து அவங்களுக்கு ஆதரவா தான் போயிடும்.
ஆ, ஆதரவு தான்.
அந்த சொல்றது புரியுதா? அது ஆதரவா தானே போயிடும் தம்பி. நடுநிலை வெளியேற்றம்ங்கிறது எப்பவுமே அந்த கருத்துக்கு வந்து ஆதரவா தான் தம்பி போயிடும். எதிர்நிலை வாக்கு தான் அதுக்கு எதிராக இருக்கும். அது வந்து ஒன்னும் அரங்கத்துக்குள்ள அலைபேசியை வெளியில வச்சுட்டு வரணும், இல்லைன்னா அணைச்சு போடணும். இந்த அடிப்படை நாகரிகம் கூட இல்லாம இருந்தீங்கன்னா எப்படி? அதிமுக்கியமான அழைப்பு வரும் பேசணும்னா வெளியில இருந்தா பேசிட்டு இருக்கணும், உள்ள வரக்கூடாது. இது ஒண்ணு கேளிக்கை அரங்கு இல்லையே. இல்ல இல்ல அது வந்து இங்க பாருங்க, அது தவறான முடிவு. ஐயா ஐயா ஜி கே வாசன் ஏன் அந்த முடிவை எடுத்தாங்கன்னு தெரியும் தெரியும். நாட்டுல இவ்வளவு பிரச்சனை இருக்கும்போது வக்பு வாரிய இடங்களை போய் நீங்க அதை ஒரு அதை வந்து பேசு எடுத்துக்கிட்டு பேசுபொருளா எடுத்துக்கிட்டு ஒரு அரசியலை செய்யறதுங்கிறது இஸ்லாமிய மக்களுக்கு எதிரான நிலைப்பாடை எடுக்கிறது தான் இந்து மக்களுடைய வாக்கை தன் பக்கம் குவிக்கும்ங்கிற நிலைப்பாட்டிலே இருந்தீங்கன்னா அது அது இறையாண்மை மிக்க நாடு, தேசிய ஒருமைப்பாடை காக்கிற நாடு, அந்த நாட்டினுடைய அரசாட்சி முறையா அது இருக்காது. நீங்க திரும்ப திரும்ப அதையே செஞ்சிட்டு இருக்கிறீங்க. இந்த நாட்டு விடுதலைக்கு போராடினவன் எங்க இருக்கான்னு நினைக்கிறீங்க? இந்த நாட்டின் விடுதலைக்கு அடிமைப்பட்டு கிடக்கும் போது இந்த நாட்டின் விடுதலைக்கு போராடியவன் எல்லாரும் பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல இருக்கான். இந்த இங்க பாருங்க, என்ன பாருங்க, இந்த நாட்டின் விடுதலைக்கு போராட்டமே செய்யாதவர்கள் பாரதிய ஜனதாவிலையும் பாராளுமன்றத்தில் இருக்காங்க. வரலாறை நான் எடுத்து தரணுமா இல்ல நானே பேசணுமா? எடுத்து சொல்லுங்க. இந்த நாட்டை அடிமைப்படுத்தி ஆண்ட பிரிட்டிஷ்காரன் உனக்கு நண்பனா இருக்கான், ஐபிஎல்ல விளையாடுறான், அவனோட கிரிக்கெட் ஆடுறான். இந்த நாட்டு விடுதலைக்கு போராடினவன் இருக்கான் பாரு பாகிஸ்தான் பங்களாதேஷ்ல, அவனை நீ ஐபிஎல்ல சேர்க்க மாட்ற. இவனை பகை நாடுன்னு வச்சிருந்தா தான் உனக்கு இங்க பாலிடிக்ஸ். என்ன சொல்றது புரியுதா? இவனை பகை நாடா வச்சிருக்கணும் நீ, அப்பதான் உனக்கு இங்க அரசியல் இருக்கு. ஒரு மதம் சார்ந்து ஒரு மார்க்கம் சார்ந்து வாழ்கிற மக்களை எதிர்ப்பதே தன்னுடைய அரசியல் கொள்கைன்னா இது என்னைக்கு வந்து மதத்தை விட்டே வெளியில வராத இந்த இயக்க இந்த அரசுகள் ஆட்சிகள் எப்படி மானுடத்துக்கு வரும்? எப்படி மண்ணை நேசிக்கும், புல்லு பூண்டு பூச்சி வண்டை நேசிக்கும்? இது எப்படி உலக உயிர்கள் மீத கருணை காட்டும், இரக்கம் காட்டும்? என்ன இருக்கு?
ஆனா அரசியல் அதிகாரம் அங்கதானே இருக்கு. இப்ப நீங்க சொல்லக்கூடிய ஆட்கள் கிட்ட தானே.
திரும்ப திரும்ப சொல்றேன், வரலாறு நெடுகிலும் நீங்க வாங்க, கொஞ்சம் கொஞ்சம் முன்னாடி ஐநூறு அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்து கூட வாங்க, ரொம்ப போவேன்னா பல பல பேரரசுகள்லாம் எங்க இருக்குன்னு தெரியாம போயிருக்குது. முகலாய சாம்ராஜ்யம், பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் உங்களுக்கு தெரியும். எங்களுடைய சேர சோழ பாண்டிய சாம்ராஜ்யம், விஜயநகர பேரரசு, மராட்டிய சாம்ராஜ்யம் தெரியும், மராட்டிய மன்னர்களுடைய சரபோஜி மன்னர்களுடைய ஆட்சி, இதெல்லாம் எங்க இருக்குது? இப்படிதானே பல ஆண்டுகளா காங்கிரஸ் மிதப்புல திரிஞ்சு விடுதலை பெற்றது. இந்த தொடர்ச்சியா பல ஆண்டுகளா அதுதான் அதிகாரத்தில் இருந்துச்சு. இன்னைக்கு பல்வேறு மாநிலங்களில் துணை இணை கட்சியா தொங்கிக்கிட்டு இருக்கு.
அது அதிகாரம்ங்கிறது நிலைத்ததல்ல, நீடித்ததல்ல. எங்க தாத்தா பாடுற மாதிரி வலியோர் சிலர் எளியோர் தமை வதையே புரிகுவதா மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவான்னு கேட்கிறாரு. அதுவே நிரந்தரம் நிலையானதுன்னு நினை நினைப்புல இருக்கிறியான்னு கேட்கிறப்பல. அதனால அது அது ஆம் இருக்கும், மாறும். இலங்கையிலையும் பங்களாதேஷிலையும் வந்த கிளர்ச்சி இந்த நாட்டுல வர்றதுக்கு எவ்வளவு நாளாகும்னு நினைக்கிறீங்க? பங்களாதேஷின் தந்தை முஜிபுர் ரஹ்மான் சிலை என்னாச்சு? ஏறி நின்று தலையை ஒருத்தன் தனியா வெட்டினான். காரணம் என்ன? பசி. அவர் பெற்றுக் கொடுத்த விடுதலையில பிரச்சனை இல்லை, அவை ஏற்றுக்கொண்ட பொருளாதார கொள்கையில பிரச்சனை வந்துச்சு. விளங்குதுன்னு நினைக்கிறேன். இலங்கையில என்ன நடந்துச்சு? நாலு விழுக்காட்டுல இருந்தார் ஜனதா விமுக்தி பெரமுனா. நாலு விழுக்காடு. பாராளுமன்ற தேர்தலில் சந்திக்கும் போது அவருக்கு நாலு விழுக்காடு. எப்படி அறுபது விழுக்காடு தொட்டு அதிபரானாரு? என்ன பொருளாதார வீழ்ச்சி, பசி, கிளர்ச்சி, மக்களுக்கு முன்னாடி எவனும் நிக்க முடியல. புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்ப அந்த மாதிரி அது ஒரு சின்ன மாநில அளவு நிலங்கள். இலங்கை, பங்களாதேஷ்ல மாநில அளவு கூட நிலங்கள் இல்லை, அது சின்ன பகுதி. ஆனா இந்தியா வந்து பல நாடுகளின் ஐக்கியம் தாங்குமான்னு பாருங்க. அதை கவனத்துல வச்சுக்கிட்டு செய்யணும். அண்ணல் அம்பேத்கர் சொன்னதை தான் நான் திரும்ப திரும்ப பதிவு பண்றேன். தான் சார்ந்திருக்கிற, தான் வாழ்கிற நாட்டை விட தான் சார்ந்திருக்கிற மதம் பெரிது என்று நம்பிக்கொண்டு இவர்கள் செயல்பட தொடங்குவார்களே ஆனால் இந்த நாடு சுக்கு சுக்காக சிதறுவதை யாராலும் தடுக்க முடியாதுங்கிறது. அப்படி ஆட்சியாளர்கள் சார்ந்திருக்கிற மதத்தை விட்டு வாழ்கிற நாட்டின் மீது அக்கறை செலுத்தணும். அதுதான் என்னுடைய கோரிக்கை, வேண்டுகோள். அப்பதான் இந்த நாடு ஒருமைப்பாடு மிக்க இறையாண்மை கொண்ட ஒரே நாடா இருக்கணும்னா அதை கவனத்துல வச்சுக்கிட்டு இயங்கணும். வேற
சார், ஏப்ரல் ஒன்பதாம் தேதி வந்து நீட் தேர்வுக்கான அனைத்து கட்சி கூட்டம் வந்து ஸ்டாலின் வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காரு. அதுல பங்கேற்பீங்களா? அதுல உங்களோட நிலைப்பாடு என்ன சார்?
அது இந்த தேர்தல் நாடகத்துல நான் நடிக்க தயாரில்லை, எப்பவும் அது வீண். நீட்டு தேர்வை ரத்து செய்ய முடியாதுன்னு அவங்களும் சொல்லிட்டாங்க, நாங்களும் ரத்து செய்ய முடியாதுன்னு இவங்களும் சொல்லிட்டாங்க. இப்ப எதுக்கு இது? நீங்க எல்லாம் ஒரு படிச்ச ஊடகவியலாளர் தானே, இந்த நாடகத்தை எப்படி ரசிக்கிறீங்க? தேர்தல் வரும்போதுதான் நீட்டுக்கு வருவியாயா?
நாங்க ரசிக்கல, நாங்க பாக்குறோம், அவ்வளவுதான்.
அது பாருங்க, என்ன அதான் அதை பாக்குறதுனா ரசிச்சு பாக்குறீங்களா இல்ல எப்படி பாக்குறீங்கன்னு தெரியும். இல்ல என்ன கொடுமைன்னு பாருங்க. இப்ப இந்த தீர்மானம் போட்டு யார்கிட்ட கொண்டு போவீங்க? சரி, இந்த நீட்டு தேர்வை முத முதலா கொண்டு வந்த பெருமக்கள் யாரு? கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ் நீங்களும் தானே. காங்கிரஸ் கொண்டு வந்தது, கூட இருந்தது யாரு? அன்னைக்கே அந்த நீட்டு அங்கிட்டு நீட்டுன்னு சொல்லாம இங்க இந்த பக்கமா நீட்டுன்னு சொன்ன பெருந்தகல் யார்? பெருந்தகல் யாரு? நீட்டு தேர்வுக்கு ஆதரிச்சு ஐயா கருணாநிதி கடிதம் எழுதுனது முரசொலியில் இருக்கு. வேணா இன்னைக்கு நீங்க அதை கிழிச்சு மறைக்கலாம், எழுதியிருக்காரு. ஒரு நாடு ஒரு தேர்தல முத முதல்ல ஆதரிச்சு பேசின பெருமகன் யாரு? யாருன்னு சொல்லுங்க. அதான் ஐயா தான்.
தேவையற்ற செலவுகளை குறைக்க அன்றைய பிரதமராக இருக்க அம்மையார் இந்திரா காந்தி ஒரு இடத்துல பொதுக்குழுவிலே தீர்மானம், கழக பொதுக்குழுவிலே தீர்மானம் போட்டு நிறைவேற்றியது அப்படின்னு பேசின பெருந்தகை நம்ம ஐயா தான். நாளைக்கு ஒரு நாடு ஒரு தேர்தலை எதிர்த்தும் ஒரு தீர்மானம் வரும், அதையும் நீங்க அண்ணன் இப்படி கேள்வி கேட்டுக்கிட்டு இருப்பீங்க. பதில் சொல்லிருக்கணும். இந்த நீட்டெல்லாம் இதெல்லாம் வந்து தேர்தல் நேரத்துல திடீர்னு என்ன பண்ணுவாங்க, திருவிழா நேரத்துல அங்கிட்டு கூத்து நடக்கும், இங்கிட்டு கரகாட்டம் நடக்கும், அங்க பாவக்கூத்து, அங்க பொம்மலாட்டம், இங்க வள்ளி திருமண நாடகம், அங்க ஹரிச்சந்திர மாயநாண்டம் அந்த நாடகம். அப்ப எதை பாக்குறதுன்னு தெரியாம நம்ம தவிப்போம். அது மாதிரி தேர்தல் வரும்போது ஆ நீட்டுக்கு எதிரானது, கச்சத்தீவுக்கு எதிரானது, எல்லாத்துக்கும் எதிராக வரும். நான் கேட்டேன்ல, அதனால இந்த தொகுதி சீரமைப்புக்கு அனைத்து கட்சி கூட்டம் போட்டேன், நீங்க நீட்டு தேர்வுக்கு எதிராக ஏன் போடலைன்னு கேட்டேன். இப்ப அதுக்கு இப்ப போடுறாப்ல,
கேட்டுட்டீங்க, நான் பண்றாங்கல்ல, பாத்துங்க.
அதுதான் அதுதான் பண்றாப்ல பண்றாப்ல.
அது நடக்காது.
இப்ப நான் நான் வந்து இப்ப கடல்ல கடல்ல குதி
கேட்டதை செய்யக்கூடிய அரசை போய் இவ்வளவு கோபமா பேசுறோம்.
செய்யறது இல்லையே, செஞ்சானா ஏன் கேக்குற? செய்யறது இல்ல, ஏமாத்துறதுதான் கஷ்டமா இருக்குது.
செஞ்சது ஜனவரி சொல்லுங்க.
செய்யறோம்ங்கிறது எத்தனை வருது? இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு நீங்க என்ன சொன்னீங்க? அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள்னு பேசுனது யாரு? வாக்கு தந்தவர் வாயை மூடிட்டு இருந்தது யாரு? சிறையில இருக்கிறவர்கள் எங்கள் உடல் நலிவுற்று போயிருச்சு, எங்களுக்கு முன்விடுப்பு கொடுங்கன்னு கேட்டபோது நீதிமன்றம் கொடுன்னு சொல்லு. பதில் மனு என்ன தாக்கல் பண்ணீங்க? இவர்களை வெளியில விட்டால் அங்கே வாழ்கிற இந்து மத தலைவர்களின் உயிர்களுக்கு ஆபத்து, இவர்கள் உள்ளே என்ன மனநிலையில் சென்றார்களோ அதே மனநிலையில் தான் இன்னும் இருக்கிறார்கள், இவர்களை வெளியே விட்டால் ஒரு உயிருக்கு ஆபத்து. தம்பி பதில் மனு தாக்கல் செய்த பெருந்தகை நம்ம ஐயா தான். அப்பாவி இஸ்லாமிய உயிர்கள் விடுதலைக்கு பேசின பெருமகன் தான். என்ன தேவை சொல்லி சொல்லிக்கிட்டு இருக்கிறது.
நாம் தமிழர் தொடர்ந்து தனித்து போட்டியிடுன்ற அந்த ஸ்டாண்ட்ல இன்னும் அப்படியே கண்டினியூ பண்ண போறீங்களா? ஏன்னா நிறைய மாற்றங்கள் ஆயிடுச்சுல கட்சி ஆரம்பிச்சு அந்த ஸ்டாண்ட்ல இருந்து. இல்ல உங்களுக்கு ஏத்த உங்களுக்கு ஏத்த கூட்டணி வரலன்னு தான் ஃபீல் பண்றீங்களா?
எந்த ஸ்டாண்ட்ல எந்த ஸ்டாண்ட்ல மாறுதல் வந்திருக்கு?
அதாவது நிறைய கட்சிகள்ல மாற்றங்கள் நிறைய வந்துருச்சு. புது புது கட்சிகள் வர ஆரம்பிச்சிருக்கு. நிறைய புதிய விஜய் மாதிரியான ஆட்கள் வந்தாங்க.